கருத்துக்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஆளொன்றின் கீழ் அமர்ந்திருக்கும் தனிச்சிலை ஒன்று தரும் அனுபவத்தில் அதே போன்ற ஒரு சிலை ஆலயம் ஒன்றுக்குள் பல சிலைகளின் வரிசையில் கொடுக்கும் அனுபவத்துக்கும் இடையே அந்த தொடர்புகள் இருந்தாலும் அவை இரண்டும் வெவ்வேறானவை. இங்கே ஆளொன்றின் கீழ் இருக்கும் சிலை தனித்துவத்தின் மேன்மையை உணர்த்தி உணர்த்தி ஒன்றினூடாக பலதை பார்க்கும் மனோநிலையை எமக்கு தருகின்றது. ஆலயமோ பலதினூடாக ஒன்றை பார்க்கும் மனோநிலையை எமக்கு தருகின்றது. இங்கே தனித்துவத்தை விட பொது பண்புகளுக்கே முக்கியத்துவம். ஒவ்வொரு சிலையும் தமது தனித்துவத்தை பேணிக்கொண்டு பொதுவாக அவை என்ன பண்புகளை வெளிப்படுத்துகின்றன, இவைகளுக்கிடையே உள்ள தொடர்புகள் என்ன, இவை ஒட்டுமொத்தமாக வாழ்வை பற்றி என்ன கூற விளைகின்றன. ஒரு கதை தொகுப்பை வாசிப்பதென்பது ஆலயத்துக்குள் செல்வதை போன்றது. உட்செல்லும் வாசலிலிருந்து வெளியேறும் வாசல் வரை ஒவ்வொரு கதையும் தனது தனித்துவத்தை பேணிக்கொண்டு பொதுவாக வெளிப்படும் குணாம்சங்கள், பண்புகள் இவை என்பதை வாசக மனம் தேடிச் செல்லும். படைப்பாளியின் உலகத்தையும் இதை இயக்கும் சக்தியையும் புரிந்து கொள்ள இந்த தேடல் அத்தியாவசியமாகிறது. அட்டையில் வைரவர் படத்தை போட்டதால் என்னவோ தெரியவில்லை, ஒரு கோயிலுக்குள் போகும் மனோநிலையுடனேயே சாம்பல் வானத்தில் மறையும் வைரவர் தொகுப்பை வாசிக்க தொடங்கினேன். வாசலிலேயே ஒரு பலி ஒன்று நிகழ்கிறது. கதை ஹேமா அக்கா. இந்திய படை இலங்கைக்கு வந்த காலத்தில், நான் சோழர் காலத்தை சொல்லவில்லை, தற்காலத்தில், அதாவது எண்பதுகளின் பிற்பகுதியை பற்றி சொல்லுகின்றேன். இந்திய படைகள் இலங்கைக்கு வந்த காலத்திலும் அதற்கு பின்னான காலத்திலும் அமைந்திருந்த இந்த தொகுப்பின் முதற்கதை ஒரு பெண்ணிற்கு நிகழ்ந்த அவலத்தை சொல்லி நிற்கின்றது. கதை சொல்லிக்கு அவரது அம்மாவுக்கும் அடுத்ததாக பிடித்த ஹேமா அக்கா இந்திய இராணுவ சிப்பாய் ஒருவரால் பாலியல் பலார பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார். கதை சொல்லிக்கு கதை சொல்லிக்கு ஹேமா அக்காவுக்கும் தெரிந்த இந்த விடயத்தை கதை சொல்லியால் ஒரு நாள் ஹேமா அக்காவின் கணவருக்கு தெரிய வருகிறது. அதன் பின் ஹேமா அக்கா மரணிக்கின்றார். கார மரணத்திற்கு காரணமான இந்திய சிப்பாயும் ஹேமா அக்காவின் கணவரான சசியும் கதை சொல்லியும் வாழ்கிறார்கள். இந்த கதை இப்படி முடிகிறது.
ஹேமாக்கா எழும்புங்க, நான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, உங்களை அன்றைக்கு ஆமி அப்படி செய்ததை பார்த்தபோது நான் அவ்வளவு காலமும் கவனமாக போய் பொத்தி வச்சிருந்த கூலிங் கூலிங் கிளாஸை உடைச்சு நொறுக்கினான். நீங்கள் எப்பவும் எங்களோட ஹேமா அக்கா தான், எழும்புங்கோ எழும்புங்கோ என்று கொலை செய்தவர்களால் மனதை லேசாக லேசாக்க அழ முடிவதில்லை. உள்ளுக்குள்ளேயே மருகி உருகி தங்கள் பாவங்களை எப்பவாவது கரைய மாட்டாதா என்று என்று காலம் முழுவதும் ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. இப்படி முதற் கதையில் ஏன் இந்த அவலம் நிகழ்கின்றது என்ற கேள்விக்கு தெளிவாக பதிலை முன்வைக்கும் இந்த தொகுப்பு இறுதி கதையான கோபிகா ஏன் அப்படி செய்தாள் என்ற கதையில் ஏன் என்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியாமல் அல்லாடுகின்றது. கதை எல்லாமே நம்பக்கூடிய தன்மையில் இருக்கும் போது ஜாரின் கதையை நம்புவது, ஜாரின் கதையை விடுவது போன்ற தொங்கு நிலையை உணர உணர வைக்கிறது தொகுப்பு. இதுதான் சரியான விடையென்ற உணர்வுடன் ஆரம்பித்து ஆலய பெரிய ஆலய பிரதேசம் இதுதான் சரியான விடையா என்ற தொங்கு நிலையில் வந்து நிற்கிறது. தொகுப்பு வெளிப்படுத்தும் இந்த செல்பாதையே இந்த தொகுப்பை பலப்படுத்தும் விடயங்களில் ஒன்று. தொகுப்பு தொகுக்கப்பட்ட விதம் இலங்கையில் இருந்து போரினால் புலம்பெயர்ந்த இள வயதினரின் வாழ்வை வாழ்வொன்று சென்ற பாதை ஒன்றை புலப்படுத்தி நிற்கின்றது. இந்திய ஆமி காலத்திய கதையுடன் தொடங்கும் தொகுப்பு புலம்பெயர் தேசம் ஒன்றில் இருந்து போருக்கு பின்னாலான காலத்தில் ஊருக்கு செல்லும் காலத்தை காலத்திய கதையொன்றுடன் நிறைவு பெறுகிறது. தொகுப்பினிடையே தொகுப்பினிடையே வரும் கதைகள் கனடாவின் தமிழ் இளைஞர் வாழ்வின் சில விஷயங்களை பேசிச் செல்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்றிற்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டு பன்னெண்டிற்கும் இடையாக எழுதப்பட்ட இந்த கதைகளில் ஆரம்ப காலத்தில் தென்படும் வாழ்வு பற்றிய இளமை கால கனவுசார் பார்வை பின்னாட்களில் வரும் கதைகளில் முதிர்ச்சி அடைந்து வாழ்வில் சிக்கலான விடயங்களை கையாள முயல்வதை காணலாம். இளமை கால கனவுசார் பார்வை கொஞ்சம் அதீதமாக தென்படும் கதையாக ஆட்டுக்குட்டியும் பழுப்பு இலைகளும் என்ற கதையை கூறலாம். கள்ளி, கோபிகா ஏன் அப்படி செய்தால் போன்ற கதைகளில் வாழ்வின் சிக்கலான விடயங்களை கையாள்வதில் எழுத்தாளர் தேர்ச்சி பெறுவதை காணலாம். இதில் கள்ளி என்ற கதையிலே படைப்பாளி கையாளும் உத்தியும் கதை சொல் கதை சொல் திறனும் தொகுப்பின் உச்சத்தை அடையும் புள்ளி எனலாம்.
எழுத்தாளர் கதைகளின் பல இடங்களில் பாவித்த கதை மொழியும் எள்ளல் நடையும் கதைகளின் வாசிப்புக்கு சுவாரஸ்யத்தை ஊட்டுகின்றது. இளங்கோவின் படைப்பு மொழியின் பலம் இங்கேதான் இருக்கின்றது. ஒவ்வொரு கதையை சொல்வதற்கும் அதற்கான கதை சொல்லியை படைப்பாளியை தெரிவு செய்ய வேண்டியிருக்கும். கதை சொல்லியை தெரிவு செய்வதென்பது செய்வதென்பது ஒன்றும் சுலய சுலபமான விஷயம் இல்லை. இருந்தாலும் படைப்பாளி தீவிர தேடு தேடுதலில் இறங்கி தனக்குள் முகிழ்ந்திருக்கும் கதையை சொல்வதற்கு ஒரு சிறந்த கதை சொல்லியை தெரிவு செய்தே ஆக வேண்டும். இந்த தெரிவில் படைப்பாளி தேர்ச்சி பெறும் தேர்ச்சி பெறும் போதுதான் அவரது படைப்பும் முதிர்ச்சி அடைகிறது. தொகுப்பில் சில கதை சொல்லிகள் இந்த கதைகளுக்கு பொருத்தமானவர்களா என்ற கேள்வி கதைகளை வாசித்த போது மேலெழுவதை தவிர்க்க முடிவதில்லை. எழுத்தாளர் தனது கதைகளுக்காக தகுந்த கதை சொல்லிகளை தெரிவு செய்வதன் மூலம் பிற்காலத்தில் ஆண் நிலைசார் கதை சொல் மொழியை கடந்து செல்லலாம் என்பது என்னுடைய நம்பிக்கை. இத்துடன் வேறு இரண்டு விஷயங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். களி என்ற கதையில் என்று நினைக்கின்றேன். அதிலே இந்தியன் ஆர்மிக்குள் இருந்த கூர்க்கா படை இனால் த எனக்கு பஞ்சாபிகள் மீது ஒரு வெறுப்பு வருகிறது என்று எழுதுகிறார் என்று நினைக்கிறேன். அதிலே வந்து பஞ்சாபிகளுக்கும் கூர்க்காக்களுக்குமான தொடர்பு, கூர்க்கா படையணி வந்து இந்தியா இரண்டு உலகத்தில் இரண்டு இராணுவத்தில் தான் இருக்கின்றது. ஒன்று இந்திய இராணுவத்தில், மற்றது இங்கிலாந்து பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் படையணியில் இருக்கணும். அவையின் பூர்வீகம் வந்து நேபாளம். இந்த காலம் வரைக்கும் அந்த மரபு தொடருது. அவர்களுக்கும் பஞ்சாபிகளுக்கும் தொடர்பில்லை என்பதை சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்ட வேண்டும். இரண்டாவது விஷயம் வந்து மூன்று தீவுகள் என்ற ஒரு கதை வருகிறது. அந்த கதை ஒரு நல்ல கதை. ஆனால் அதிலே கொஞ்சம் அந்த காலத்தை விவரித்து செல்லும் போது, அந்த காலனித்துவத்திற்கு முற்பட்ட காலத்தை விவரித்து செல்லும் போது அதில் கொஞ்சம் கால தெளிவின்மையை சுட்டிக்காட்ட வேண்டும். ஏனென்றால் அதில் ரோபர்ட் அண்ட் வில்லியம்ஸ் என்ற இரண்டு ஆங்கிலேய பாத்திரங்கள் வருகிறது. ஏனென்றால் இலங்கையில் வந்து போர்த்துகீசர், பிறகு ஒல்லாந்தர், பிறகுதான் ஆங்கிலேயர் வருகிறார்கள். அந்த அந்த காலத்தை விவரிக்கும் போது அதிலே கொஞ்சம் ஒரு மயக்க நிலை இருக்கிறதாக தென்பட்டது. அவ்வளவுதான். நன்றி.